ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனம் வாசிங்க. உன் கண்ணீருக்கு அங்க மதிப்பு இருக்குன்னு இருக்கு, வாசிங்க.
என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.
இப்ப நீங்க சொல்லலாம், அது நான் எவ்வளோ அழுறேன், எவ்வளோ இருக்கு, எனக்கு ஏன் கண்ணீருக்கு ஏன் மதிப்பு இல்லைன்னு. அது நீங்க பாவம் செய்யறதுனால இந்த கண்ணீருக்கு மதிப்பு கிடையாது. பாவத்தை விட்டு அதன் பிறகு ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்க கண்ணீர் விடுக்கிறீங்க தெரியுமா, அதை தேவன் துருத்தியில வச்சுப்பார். பாவத்தை விடுங்க, பாவத்தை விடுங்க, முறுமுறுப்பை விடுங்க, தீங்கு நினைக்கிறதை விடுங்க, அடுத்தவங்க விரோதமா பேசுறதை விடுங்க, ஆண்டவருக்கு பயப்படுங்க, தேவனுக்கு பயப்படுங்க. உங்களை நீங்க பாருங்க, உங்க நிலைமைகளை பாருங்க, உங்க ஜீவியத்தை பாருங்க. உங்களை பார்த்து ஆண்டவரே நான் இப்படி எல்லாம் இருக்கேன், நான் பரிசுத்தவான்னு சொல்றதுக்கு ஒரு நிலைமையில நான் இல்லை, நான் நற்சாட்சியின் அனுபவத்தோட நான் இல்லை. உங்களை நீங்க பார்த்து நீங்க முதல்ல அழுகிற நிலைமையிலிருந்து வெளியே வந்து பாருங்க. அதுக்கு பிறகு வீட்டில் உள்ள தேவைகள் எல்லாம் நீங்க சொல்லி பார்த்தா விசேஷமா இன்னும் விசேஷமா செய்வார். நூற்றி இருபத்தி நாலு சங்கீதம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிங்க.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
உம்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
வானத்தையும் பூமியையும் உருவாக்குன அந்த தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். யாருக்கு ஒத்தாசை வரும்? யாருக்கு கண்ணீருக்கு மதிப்பு இருக்கு தெரியுமா? தேவனுக்கு பயப்படுதான் ஜனங்கள், வேற யாருக்கும் கிடையாது. இந்த வசனங்கள் எல்லாம் படிக்கும்போது நமக்கு என்ன, அது ஏன் ஒத்தாசை வரும் சொல்லப்பட்டிருக்கு, உதவி வரும் சொல்லப்பட்டு, எனக்கு ஏன் வரல? ஏன் புரிஞ்சுக்கிடுங்க, புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்குள்ள பாவம் இருக்கு, உங்களுக்குள்ள அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதான கேடு நிறைந்த இருதயம் இருக்கு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு நானும் கண்ணீர் வடிக்க, நானும் ஆண்டவனை கூப்பிடுறேன்னா கிடையவே. ஐம்பது சங்கீதம் பதினஞ்சாவது வசனம் நீங்க வாசிப்பீர்களானால், ஆபத்துல நீ கூப்பிடும் போது நான் உனக்கு செவி கொடுப்பேன். எத்தனை பேர் ஆபத்துல கூப்பிட்டு உங்களுக்கு செவி கொடுத்திருக்காரு? கிடையவே செய்யாது. ஒரு வண்டி ஸ்ட்ரைட்டா போகுது, இடிக்க போகுது, ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிட்டு உங்களுக்கு அந்த வண்டி நிக்குதா? ஆக்சிடென்ட் ஆகுது. ஏன் அப்ப ஆபத்துல அவர் இல்லையா? இல்ல. ஏன் இல்ல? அப்ப என் கண்ணீருக்கு மதிப்பு இல்லையா? இல்ல. ஏன் இல்ல? பாவம் இருக்கிற வரைக்கும் கிரியை செய்யவே முடியாது. முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்து, அங்க அழகா ஒரு காரியம் சொல்லப்பட்டு, நீ தேவனுக்கு பயப்படுவனா இருந்தா, நீ பாவம் இல்லாதவனா இருந்தா உனக்கு துன்பம் வரும், உனக்கு நெருக்கம் வரும். ஆனா இந்த ஆபத்து வரும் தெரியுமா அப்படின்னு பாதுகாப்பார். வாசிங்க.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
உம் ஆஹ் எல்லாருக்கும் துன்பம் உண்டு, எல்லாருக்கும் நெருக்கம் உண்டு, எல்லாருக்கும் பஞ்சமும் கஷ்டமும் நெருக்கமும் உண்டு. ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நீங்க துன்மார்க்கமா இருப்பீங்க, பாவத்தோட வாழ்வீங்க, ஆனா கடைசி நேரத்துல கண்ணீர் வடிப்பீங்க, உங்க கண்ணீருக்கு மதிப்பு இல்லை. ஆபத்து நேரத்துல ஓடி கத்துவீங்க, அது செவி கொடுக்க மாட்டார். நீதிமான்ங்கிறது யாரு? பாவம் இல்லாத மனுஷன். அப்ப பாவம் இல்லாதவா நீங்க இருந்தா, நான் முதல்ல ஸ்டார்டிங்ல சொல்லிட்டேன், எப்படி சொன்னேன்? துன்பம் உண்டு. அதுதான் எடுத்துக்காட்டு இந்த குடும்பத்துக்கு சொன்னேன். நீங்க ஆண்டவரை தேடுறீங்களா? ஏன் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் கேட்கவே செய்றாங்க.
வாழ்க்கையில கஷ்டம் உண்டு, துன்பம் உண்டு, நெருக்கம் உண்டு. அவன் நீதிமானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும். ஆனா என்ன வித்தியாசம்? நீங்க நீதிமானா இருக்கும்போது துன்பம் வரும்போது ஆண்டவரேன்னு கூப்பிட்டு பாருங்க, அங்க என்ன செய்றாரு? அவர் துணையா இருக்காரு. மறுபடியும் வாசிங்க.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
உம் எல்லாவற்றிலும் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அது ஆக்சிடென்ட் ஆனாலும் சரிதான், அது கடன் ஆனாலும் சரிதான், எது கிட்ட நெருங்கி வந்தாலும் கூட எல்லாவற்றிலிருந்தும், திரும்பவும் சொல்றேன், எல்லாவற்றிலிருந்தும் விடுவிப்பார். அது கடன், அது வேற கஷ்டம், எது எது. பிலிப்பியர்கள் நிருபம் நான்கு பத்தொன்பது வாசிங்க, அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய ஐஸ்வர்யம் உள்ள தேவன் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நீக்கக்கூடிய அதிகாரம் உடையவரா இருக்கிறார்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
அவர் ஜீவனோடு இருக்கிறார். விசுவாசி. ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க, ரெண்டு விதமான ஜனங்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க, ரெண்டு விதமான ஜனங்கள் ஆண்டவரை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே துன்பம் தான், கஷ்டமும் பஞ்சமும் சோதனையும் வேதனையும் இழப்பும் மரணம் தான், எல்லாம் சரிதான். ஆனா அவங்களுக்கும் இவங்களுக்குள்ள வித்தியாசம் என்ன? இவங்க கூப்பிடும் போது ஆண்டவர் செவி கொடுக்கல, இவங்க கூப்பிடும் போது தேவன் செவி கொடுக்கிறார்.